சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த 286 நாட்களாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பினார். இந்திய நேரப்படி சுமார் 3:30 மணிக்கு அவர் பயணித்த space X டிராகன் விண்கலம் புளோரிடா மாகாணத்திற்கு அருகில் கடலில் இறங்கி மிதந்தது. விண்கலத்திலிருந்து வெளியே வந்த சுனிதா வில்லியம்ஸ் சிரித்தபடி கையை அசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். புட்ஸ் வில்மோர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களான அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் கேக், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் இந்திய நேரப்படி நேற்று காலை 10:30 மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் 17 மணி நேர பயணத்திற்கு பிறகு பூமியை அடைந்தார். இந்த space X டிராகன் விண்கலம் வளிமண்டல மறுநுழைவு என அழைக்கப்படும் ஆபத்தான கட்டத்தை கடந்து பூமியை நோக்கி பயணித்தது. பிறகு பல்வேறு கட்டங்களாக பாராசூட்கள் விரிக்கப்பட்டு அதன் வேகம் குறைக்கப்பட்டு நீரில் இறங்கி மிதந்தது. ஸ்பிளாஷ் டவுன் என்ற முறையில் கடல் பகுதியில் விண்கலம் இறங்கியது. அதாவது விண்கலம் இறங்குகின்ற போது கடலில் உள்ள தண்ணீர் மிக பெரும் அளவில் தெறிக்கும் என்பதனால் அதன் செயல்முறையை ஸ்பிளாஷ் டவுன் என்று கூறுகின்றார்கள். சற்று தொலைவில் படகுகளில் காத்திருந்த மீட்புக் குழுவினர் 4 விண்வெளி வீரர்களையும் பத்திரமாக மீட்டனர். டிராகன் விண்கலம் பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைந்த போது சற்று நேரத்துக்கு கட்டுப்பாட்டு அறையுடனான தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இது வழக்கமான நடைமுறையாகும். அப்போது விண்கலத்தை சுற்றி 1927 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருந்தது. டிராகன் விண்கலத்தின் வெப்பத்தடுப்பு ஓடுகள் உள்ளே இருந்த விண்வெளி வீரர்களை பாதுகாத்தன. சிறிது நேரத்துக்கு பிறகு தகவல் தொடர்பு மீட்கப்பட்டு கடலில் இறங்குவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. தன்னிச்சையாக விண்கலம் பூமியை நோக்கி விரைந்தது. அப்போது விண்கலம் சுமார் 27,000 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருந்தது. பின்னர் விண்கலத்தின் வேகத்தை குறைக்கும் பாராசூட்கள் விரிந்தன. நாசாவின் கமராக்களில் இந்த நிகழ்வுகள் தெளிவாக படமாக்கப்பட்டன. பின்னர் படிப்படியாக வேகம் குறைக்கப்பட்டு கடலில் வந்து விழுந்த விண்கலத்தை நாசாவின் மீட்பு படகுகள் பத்திரமாக கப்பலுக்குள் எடுத்து வந்தன. விண்கலம் கடலில் வீழ்ந்தபோது அதனை சுற்றி பல டொல்பின் மீன்கள் மேல்புறத்தில் நீந்திக் கொண்டிருந்தது. நாசாவின் கேமராக்களில் இவை பதிவாகின. அது மீட்புக் குழுவுக்கு கிடைத்த பெருமை என்று nasa விஞ்ஞானிகள் நகைச்சுவையாக கூறினார்கள். கடலில் இருந்து விண்கலம் மீட்பு படகில் ஏற்றப்பட்ட போது அதிலிருந்த கடல் நீர் கொப்பளித்து வெளியேறியது. சுனிதா வில்லியம்ஸும் புட்ஸ் வில்மோரும் திட்டமிட்ட 8 நாட்களை விட அதிக நாட்கள், அதாவது சுமார் 286 நாட்கள் விண்வெளியில் தங்க நேரிட்டது. இருவரும் விண்வெளியில் சிக்கி தவிப்பதாக விவரிக்கப்பட்ட போதிலும் அது ஒருபோதும் உண்மையில்லை. ஏனெனில் கப்பல்களில் உள்ள உயிர் காக்கும் படகுகள் போலவே சர்வதேச விண்வெளி நிலையத்திலும் ஒரு விண்கலம் அவசரகால பயன்பாட்டிற்காக எப்போதும் இணைந்தே இருக்கும். போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறால் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயற்பட்ட nasa சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பு கருதி அதே விண்கலத்தில் பூமிக்கு திரும்புவதை தவிர்த்துவிட்டது. அதற்கு பதிலாக அவர்கள் இருவரும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே தொடர்ந்து தங்கியிருக்கவும், ஏற்கனவே திட்டமிட்டபடி பூமியிலிருந்து செல்லும் அடுத்த விண்கலத்தில் இருவரும் பூமிக்கு அழைத்து வரவும் nasa தீர்மானித்தது. நாசாவின் இந்த முடிவே சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதை மாதக்கணக்கில் தள்ளி போட்டது. ஆகவே சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் ஆகிய இருவரும் சர்வதேச விண்வெளியில் அதிக காலம் தங்கி ஆய்வுகளை தொடர்ந்தனர். அவர்கள் சுற்றுப்பாதை ஆய்வகத்தில் பல சோதனைகளை மேற்கொண்டதுடன் ஸ்பேஸ் வாக் எனப்படும் விண்வெளி நடையிலும் அவர்கள் பலமுறை ஈடுபட்டனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.